ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் வந்து பகவத்கீதை ஸ்லோகம் வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 1 ஸ்லோகம் 39 42 வரை காண இருக்கிறோம். ஸ்லோகம் 39. குலசஸ்யே பிரணசந்தி குலதர்மஹ சனாதனஹ தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ணம் அதர்மோ பி பவத்யுத. மொழிபெயர்ப்பு: குலம் அழிவடைவதால் நித்தியமான குலதர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீதம் இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். ஸ்லோகம் 40. அதர்மாபி பவத் கிருஷ்ணா பிரதுஷ்யந்தி குலஸ்திரிய ஸ்திரியோ துஷ்டாசு வார்ணசியே ஜாயதே வர்ண சங்கரஹ. மொழிபெயர்ப்பு: கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விஷ்ணுவின் குலத்தவரே தேவையற்ற சந்ததிகள் உண்டாகின்றன. ஸ்லோகம் 41. சங்கரோ நரகயவ்வ குலக்னானாம் குலஸ்யச பதந்தி பிதரோ கியேஷாம் லுப்த பிண்டோ தகக்கிரியக. மொழிபெயர்ப்பு: தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அழிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துகிறது. அதுபோன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சியடைகின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. ஸ்லோகம் 42. தோஷேர் ஏதக குலக்னானாம் வர்ணசங்கர காரகை உச்சாத் யந்தே ஜாதி தர்மக குலதர்மஷ சாஸ்வதக. மொழிபெயர்ப்பு: குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து விதமான ஜாதி தர்மங்கள் குல தர்மங்கள் அழிவுறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பகவத்கீதை வரிசைக்காக பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து தேரை வந்து நடுவில் நிறுத்த சொல்கிறார் ரெண்டு சேனைக்கு இடையில். இப்போ போர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தன்னோட நண்பர்கள் உறவினர்களை எப்படி கொல்ல முடியும், பீஷ்மர் ஆச்சாரியர் எல்லாரும் நிற்கும்போது அவங்க கொல்லுறதுனால என்ன ஆகும், அங்கே இருக்க படை வீரர்கள் எல்லோரும் இறந்தாங்கன்னா, இல்லை நம்ம படை வீரர்கள் யார் இறந்தாலுமே அவங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அப்புறம் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட மனைவிகள் பெண்கள்லாம் வந்து கணவன் இல்லாதனால அவங்க குலதர்மம் கெடுக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து தவறான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தவறான சந்ததிகள் உருவ வாய்ப்பு இருக்குன்னு அர்ஜுனன் வந்து பல விவாதங்களை வந்து பகவான் முன்னாடி வைக்கிறார். போரை நிறுத்ததுக்காக அர்ஜுனன் ஒரு குழப்பத்தோடு இருந்து இந்த மாதிரியெல்லாம் கிருஷ்ணாட்ட சொல்லிட்டு வரார். கிருஷ்ணா, இந்த மாதிரி நான் இவங்களை கொல்றதுனால மனித சமுதாயமே வந்து சீர்குலைந்திடும், தர்மம் கெட்டு அதர்மம் மேலோங்கும். இதுக்கு நான் ஒரு காரணமாக எப்படி இருந்து நான் ஏன் அதை செய்யணும், அது காரணமாயிட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு வந்து அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட வந்து கூறுறார். அந்த மாதிரி இந்த சுலோகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா 4 வகையான வர்ணங்கள் இருக்குது. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாதியின் அடிப்படையில் வந்து பகவான் அமைக்கலை, அவங்க குணத்தின் அடிப்படையில் தான் அமைச்சிருக்கிறார். இப்போ கூட அதே இது 4 வர்ணங்கள் இந்த நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இதே நடைமுறையிலோட இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பகவானை சார்ந்து வந்து வச்சுருந்தாங்க. பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேதங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறது, சாஸ்திரங்களை சொல்லிக் கொடுக்குறது, உபநிஷத்துகள், இந்த மாதிரி அவங்க வந்து மக்களுக்கு கற்பித்து கொண்டிருந்தாங்க. அது அப்போ வந்து ஆன்மீக கல்வியாக இருந்தது. நம்ம என்னென்ன இப்போ சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூட குழந்தைகள்லாம் மொட்டை அடித்து காது குத்துவாங்க. ஒரு ஒரு சடங்கு இருக்குது. குழந்தை பிறந்தோடனே இதை செய்யணும், அப்புறம் வந்து இந்த மாதிரி அவங்க உறவினர்கள் இந்த மாதிரி சடங்கு செய்யணும், பெண்களாக இருந்தால் மற்ற வேறு விதமான சடங்குகள், அப்புறம் கல்யாணத்துக்கு வந்து கட்டி கொடுக்கும்போது நிச்சயதார்த்தம் பண்ணுறது, அதுக்கு பல விதிமுறைகள், ஜாதகம் பார்க்குறது, இந்தந்த டயத்தில் இந்தந்த பொருத்தங்கள் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அப்புறம் வளகாப்பு, இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து இறக்கும் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சடங்கு இருக்குது. இறக்கும்போது கூட அவரை அவங்க வழக்கப்படி என்ன முறைப்படி அவங்க எரிக்கிறதோ புதைக்கிறதோ அவங்க வழக்கப்படி செய்கிறது, அந்த ஆத்மா நல்ல முறையில் போய் சேர்கிறதுக்கான இந்த சடங்குகளை வந்து அவங்க செஞ்சு அதற்கு பிண்டமும் நீர் வந்து கொடுத்து அந்த ஆத்மா வந்து உடல் அடுத்த அடுத்த பிறவி எடுத்தால் விட உடல் கிடைக்கிற மாதிரியும் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனன் என்ன நினைக்கிறாரு, இந்த இதெல்லாம் வந்து இந்த போரில் புரிஞ்சு அழியக்கூடியவங்களுக்கு பின்னாடி கிடைக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருப்பாங்க. ஒரு நாட்டில் வந்து பெண்களுக்கு எப்போ பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதோ அப்போந்தான் அந்த நாடு வந்து ஒரு பாதுகாப்பான நாடு, ஒரு வளர்ச்சியடைந்த நாடு. வெறுமே பொருளாதாரத்தை மட்டும் நிறைய பணம், வியாபாரம் இதை வச்சு ஒரு நாடை வந்து நம்ம பெரிய நாடுன்னு சொல்ல முடியாது. எங்கே வந்து கலாச்சாரம், ஒழுக்கம், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கோ அந்த நாடு தான் முன்னேறிய நாடு. அர்ஜுனன் வந்து அந்த மாதிரி தான் சொல்கிறார். இந்த மாதிரி நம்ம போர் புரியுதுனால பல பேர்கள் இறப்பாங்க, அவங்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். இப்போ பெண்கள் பாதுகாப்பு இல்லாத போது மற்ற தவறான ஆண்கள் மூலம் வழி நடத்தும் போது தவறான சந்ததிகள் உருவாகும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. நம்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது, ஒரு பெண்ணானவள் முதலில் தன் தாய் தந்தையர்களுக்கு அவங்களோட பாதுகாப்பில் இருக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து திருமணமான பிறகு வந்து கணவனோட பாதுகாப்பில் இருக்கணும். சப்போஸ் வயசான பிறகு வந்து தன்னோட குழந்தை மகனோ மகளோட பாதுகாப்பில் அவங்க இருக்கணும். இந்த மாதிரி அவங்க பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. அவங்களுக்கு ஒரு துணை இருக்கணும் கண்டிப்பாக. அவங்க சுதந்திரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பல பேர் பல தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சமுதாயம் வந்து அவங்கள தவறான வழி நடத்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு அர்ஜுனன் வந்து பெண்களோட நிலைமையை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார். பெண்கள் நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்கள் ஒழுக்கத்தோடும் அவங்க வந்து அவங்களுக்கு எந்த விதமான அகோசரியும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான வசதிகள் இருந்தால் தான் இந்த நாடு வந்து வளமான நாடாக இருக்கும் அப்படின்னு வந்து அர்ஜுனனுக்கு வந்து பல வாதங்களை வந்து வைக்கிறார். அர்ஜுன் கிருஷ்ணாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதனால தான் அந்த வேத சடங்குகள் எல்லாமே குழந்தை பிறந்ததுலேருந்து இறக்கு வரைக்கும் நம்ம சடங்கு எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, நம்ம ஒழுக்கமான ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றது. இப்போ கல்யாணம் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எங்கேயோ போய் கல்யாணம் முடிச்சுட்டு போயிடலாம். எதுக்கு தாலி கொடுக்குறாங்க? நம்ம எல்லார் முன்னாடியும் தாலி கட்டி இருக்கும்போது பெண்ணும் வந்து அந்த ஆணுக்கு அவங்களுக்கு அன்புடனும் கட்டுப்பட்டு இருக்கணும். ஆணும் வந்து தனக்கு ஒருத்தி ஒருதன் அப்படிங்கிற முறையில் நம்ம மற்ற பெண்களோட நம்ம பார்க்கக்கூடாது, அவங்கள மற்றவரை தாயாக தான் கருத வேண்டும்னு சாஸ்திரம் கூறப்பட்டுள்ளது. ஒழுக்கத்தோடு வாழ்கிறதுக்கு தான் இந்த வேத சடங்குகள் எல்லாமே தவிர அது எந்த வித மூட நம்பிக்கை கிடையாது. நம்ம வந்து தவறாக நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க, மூட நம்பிக்கை இல்லைன்னா வந்து அது தேவையில்லைன்னு. அப்போ என்ன ஆகும், நம்ம சமுதாயம் வந்து சீரழிஞ்சிரும். ஆண்களும் பெண்களும் தவறான வழியில் போகிறதுக்கு காரணமே நம்மளோட பண்பாடுகள், இந்த வேத கலாச்சாரத்தை கடைப்பிடிக்காதது தான். அதனால தான் அந்த அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தாலி கட்டுறதா இருக்கட்டும், எல்லாரும் முன்னாடி ஏன் நடத்தணும், அவங்க சிம்பிளாக நடத்தலாமே. ஊர் அறிய நடத்தும் போது தான் ஒரு சாட்சியாக வைத்து எல்லார் முன்னாடியும் ஒன்று சாட்சியாக வச்சு திருமணம் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்து கொடுத்து நம்ம வந்து அந்த திருமணத்தை நடத்துகிறாங்க. ரெண்டாவது யாகம், அக்னி பகவான் முன்னாடி யாகத்தை வளர்த்து அவருக்கு சாட்சியாக வச்சு இந்த திருமணம் வந்து நம்ம வந்து எல்லாரும் முன்னாடி முடிக்கிறாங்க, ஆணும் பெண்ணும். இப்போ ஆணுக்கு ஒரு பெண் துணை தேவைப்படுகிறது, ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை தேவைப்படுகிறது. அதனால தான் திருமணம் வந்து செஞ்சு வைக்கிறாங்க அந்த வயசில். அப்போ அவங்களோட தவறான வழியில் போகாமல் இருக்கிறதுக்கும் அவங்களோட புலன்களை கட்டுப்படுத்துவதற்கும் ஒருத்திக்கு ஒருதன் என்ற முறையில் வந்து அவங்க ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக திருமண சடங்கு செய்யப்பட்டது. அந்த அந்த ஒரு சிஸ்டம் வந்து பகவான் ஏற்படுத்தினார். இப்போ பார்த்தீங்கன்னா அதே இது இருக்குது. பகவானை மையம் இல்லாமல் செய்கிறாங்க. பிராமணர்னா வேத கல்விகள் சொல்லி கொடுத்தவனா இருந்தாங்க. சத்திரியர்னா யார்? ஆட்சி புரியவர்கள். இப்போவும் ஆட்சி புரிந்தவங்க இருக்காங்க, முதலமைச்சர், பிரதமர் அந்த மாதிரின்னு. பிராமணர்களும் இருக்காங்க, ஆசிரியர்கள். அப்போ வேத கல்விகள் சொல்லி கொடுத்தாங்க. இப்போவும் நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறாங்க. அப்போ பிராமணர்களும் இப்பவும் இருக்காங்க ஆசிரியர்களாக. சத்திரியர்கள் வந்து ஆட்சி புரிந்தவங்க. இப்போ வந்து முதலமைச்சர், பிரதமர் அந்த மாதிரி ஆட்சி புரியவங்க. வைசியர்னா என்ன, வியாபாரிகள். இப்போவும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. வியாபாரிகள், எவ்வளோ வியாபாரிகள் இருக்காங்க. சூத்திரர்கள்னால் தொழிலாளிகள். இப்பவும் தொழிலாளி இருக்கிறதுனால தான் பல வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு. பகவான் இந்த மாதிரி தான் ஏற்படுத்தினார். அது என்றைக்குமே அழிக்க முடியாது.
வர்ணாசிரம தர்மத்தை அழிப்பேன், இல்லை சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படிங்கிறது அது எப்படின்னா அவங்கள அவங்களே முட்டாள் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஆசிரியரே இல்லாமல் ஆக்க முடியுமா? பிராமணர்னா ஆசிரியர்கள், கல்வி சொல்லிக் கொடுக்குறவங்க. சத்திரியர்னா ஆட்சி புரியவங்க. ஆட்சி புரியவர்கள் இல்லாமல் இந்த நாடு நடக்குமா? நடக்காது. வைசியர்கள்லாம் வியாபாரிகள். வியாபாரிகள் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தொழிலாளிகள், சூத்திரர்கள் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. தொழிலாளி இல்லாமல் முதலாளி மட்டுமே இருந்தால், தொழிலாளி இல்லாமல் இருந்தால் எப்படி நாடு இயங்கும்? நாலுமே பகவான் சிஸ்டமாக வந்து அப்பவுமே ஏற்படுத்தினார். அது இன்றளவும் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் அப்போ பகவானை மையமாக வச்சு வாழ்ந்தாங்க. இப்போ வந்து தன்னோட இன்பத்துக்காக எல்லாமே மையமாக வச்சு அதை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி வேறு மாதிரி மாறிடுச்சு. பட் பகவான் வந்து ஏற்படுத்தின வந்து சிஸ்டம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆசிரியர் இருக்காங்க, பிராமணர்னா கல்வி சொல்லிக் கொடுக்குறவங்க, சத்திரனா ஆட்சி புரியவர்கள், ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்க நாட்டில், வைசியர்னா வியாபாரிகள் இருக்காங்க, சூத்திரனா தொழிலாளிகள். இந்த 4 பேரும் யார் அழிக்க முடியும்? யாருமே அழிக்க முடியாது. அதனால் வந்து நம்ம என்ன தான் எவ்வளோ படிச்சிருந்தாலும் பகவான் ஏற்படுத்தின சிஸ்டத்தை நம்ம என்றைக்குமே அழிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு அர்ஜுனன் வந்து சொல்கிறார். இந்த சிஸ்டம் வந்து குழஞ்சி அது நாசமாயிடக்கூடாது. ஏன்னா போரில் இறக்குறதுனால அவங்களோட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகலாம். அப்புறம் இவங்களும் இறக்குறதுனால அவங்களோட குழந்தைகளுக்கு வந்து நாளைக்கு அடைக்கலம் இல்லாமல் யாருமே இல்லாமல் அவங்க கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்ஜுனன் வந்து யதார்த்தமான உண்மையை வந்து தன்னோட சார்பை வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறார். இதனால் அவங்களை கொல்றதுனால என்ன பலன்? பல பேர் அழிந்து வந்து குடும்பங்கள் தான் நாசமாக போகுது, தர்மங்கள் அழிய போகுதுன்னு வந்து இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் வந்து பல வாதங்களை வந்து கிருஷ்ணன் முன்னாடி வைக்கிறார். போர் புரியாமல் இருக்கிறதுக்கு அவர் ஒரு குழப்பத்தோட பேசுகிற மாதிரி இந்த ஸ்லோகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்திங்கன்னா இறந்த பிறகு அந்த பிண்டதானம் கொடுப்பாங்க நம்மளோட முதியவர்களுக்கு, அவங்க முன்னோர்களுக்கும் கொடுப்போம் நம்ம. இப்பவும் பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவுக்கு இறந்தவங்களுக்கு, இல்லைன்னா அவங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கவங்க இன்னும் இருக்காங்க. அது என்ன கணக்குனா, நம்மளுக்கு தேவர்களுக்கு நம்மளுக்கு 6 மாதங்கிறதுக்கு தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ வந்து நம்ம இங்கே வருஷத்துக்கு ஒரு நாள் கொடுக்கும்போது நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறதுங்கிறது அவங்களுக்கு போய் அங்கே போய் சேரும். டெய்லி போய் அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு கணக்குப்படி வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்போ இந்த பிண்டதானம் எல்லாமே பார்த்திங்கன்னா பகவான் விஷ்ணுவுக்கு போய் சேரும். அவர் யக்கேஸ்வரன் பேர். நம்ம எந்த ஒரு யாகம் செஞ்சாலும் எந்த ஒரு சடங்கு செஞ்சாலுமே அதோட இறுதி பலனை வந்து அனுபவிக்கக்கூடியவர் வந்து பகவான் விஷ்ணு. அவருக்கு தான் அவருக்கு படையல் போட்டு லாஸ்ட்டாக அவருக்கு இது பண்ணி தான் கடைசி எல்லாம் எந்த ஒரு தெய்வங்களும் வச்சா வைப்பாங்க. அதனால் யார் ஒருவங்க பகவான் விஷ்ணுவுக்கு கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு அவங்க வந்து எப்படின்னா மற்ற யாருக்கும் கடன் பட்டவங்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
தூய பக்தி பண்ணும்போது மற்றவரோட கர்ம வினை வந்து ஆட்டோமேட்டிக்காக போகும். மேலும் வந்து அவங்க அவங்க பக்தி செய்யறதுனால அவங்க கர்ம வினையும் அழிகிறது. அதே மாதிரி முன்னோர்களுக்கும் வந்து அது போய் சேர்ந்து அவங்களுக்கு நற்கதி அடையிறதுக்கு அது ஒரு வழியாக இருக்குது. இது பிரகலாத லீலை மூலம் தெரியலாம். பக்த பிரகலாத் வந்து தன்னோட சொந்த அப்பா அசுரனாக இருக்கிறதுனால அவரை அழிக்கலாம்னு நினைப்பார். அப்போ பகவான் வந்து நரசிம்ம தேவராக தூணில தோன்றி நரசிம்ம இரண்யகசிபை கொன்னுருவார். அப்போ நரசிம்ம தேவர் வந்து பிரகலாதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார், உனக்கு ஏதாவது வரம் வேணா கேளுன்னு. இப்போ பிரகலாதர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க, என்னோட அப்பாவுக்கு வந்து மோட்சம் கொடுங்க, அவர் முக்தி கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறார் நரசிம்மதேவர்னா, எனக்கு யார் ஒருத்தங்க தூய பக்தி பண்ணுறாங்களோ, சேவை செய்கிறாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி உள்ள 13 தலைமுறையும் பின்னாடி வந்த 13 தலைமுறையும் வந்து நான் அவங்களுக்கு முக்தி கொடுக்குறேன், அவங்களுக்கு மோட்சம் கொடுக்குறேன் அப்படிங்கிறார் பகவான் வந்து. அதனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னை நோக்கி யார் பக்தி செய்கிறாங்களோ, என் சேவையில் ஈடுபடுறாங்களோ, உங்களுக்கு முன்னாடி உள்ள 13 தலைமுறையும் பின்னாடி உள்ள 13 தலைமுறையும் அவங்களுக்கு நான் மோட்சத்தை முக்தியை கொடுக்குறேன்னு பகவான் வந்து நம்மளுக்கு வாக்கு கொடுக்குறார் பிரகலாதருக்கு. அதனால் நம்ம பகவான் சரணடைஞ்சு அவர் பக்தி செஞ்சோம்னா நம்ம முன்னோர்களுக்கும் கடமைப்பட்டவர் இல்லை, நம்மளோட கர்ம வினையும் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பொருளுரையிலிருந்து பிரபுபாதா அவர்கள் அதை வந்து அதில் கோட் பண்ணியிருக்காரு. அந்த பொருளுரையில் இருக்குது அந்த ஸ்லோகம் வந்து. அந்த மாதிரி இந்த மாதிரி பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், குலநாசம் அழிஞ்சிரும்னு சொல்லி அர்ஜுனன் ரொம்ப பயத்தோட இந்த ஸ்லோக இந்த உரையாடலில் வந்து வாதத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்கார் கிருஷ்ணர் முன்னாடி, போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக. மேலும் பார்த்திங்கன்னா குல தர்மம் அழிஞ்சிரும், இந்த மாதிரி தானம் பிண்ட தானம் கொடுக்க ஆள் இருக்காது, இதனால் வந்து என்ன நன்மை, பெண்கள் வந்து சீரழிஞ்சு போவாங்க, தவறான ஆண்கள்னால பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போகும். இந்த மாதிரி பல தர்க்கங்களை லாஜிக்கை வந்து கிருஷ்ணன் முன்னாடி வைக்கிறார். நாளைக்கு வந்து அடுத்து மற்ற ஸ்லோகங்களில் நம்ம வந்து காண இருக்கிறோம். நாளைக்கு சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.